வில்லேஜ் பாய்ஸ், இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட் வீக்கில் வந்து நம்ம ஃபார்மில் மட்டும் டோட்டலாக வந்து 330 ஆடுகள் வந்து வளர்ப்பு குட்டிகள், ஒரிஜினல் மைலம்பாடி குட்டிகளை நம்ம வந்து சேல் பண்ணியிருக்கோம். மழை காலமாக இருந்தாலும் நம்ம மழைக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா குட்டிகள் எல்லாமே எடுத்து நம்ம தரமான முறையில் பிபிஆர், டிவார்மிங் எல்லாமே பண்ணி சளி இருமலுக்கு எல்லாத்துக்கும் மெடிசன்ஸ் கொடுத்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் இல்லாமல் கஸ்டமர் கேட்ட வெயிட்லேயும் தரத்துலேயும் குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாமல் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட் வீக்கில் என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வில்லேஜ் கேட்டல் ஃபீடு வந்து பெரிய அளவில் நல்லா வளர்ச்சி கண்டிருக்கு. தீவன மூடைகள் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் மூலியமாக 170 மூடை நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டைரெக்டாக நம்மக்கிட்ட வந்து எடுத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா 90 மூடை வந்து நம்மக்கிட்ட டைரக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் 260 மூடை லாஸ்ட் ஒன் வீக்கில் மட்டும் நம்ம சேல் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா liver tonic, calcium tonic, probiotic மற்ற எல்லாமே வெளியூர்களுக்கு 20க்கும் மேற்பட்ட ஃபாலோவர்ஸ்க்கு நம்ம வந்து கொரியர் மூலியமாக அனுப்பியிருக்கோம். எல்லாமே வந்து 20%க்கு மேலே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்து தான் நம்ம அனுப்பியிருக்கோம். இது மாதிரியான உங்களுக்கு liver tonic, calcium tonic, probiotic இல்லை தரமான வளர்ப்பு குட்டிகள் வேணும்னா வில்லேஜ் கேட்டல் ஃபார்மை வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். 24 மணி நேரமும் 365 நாளும் உங்களுக்காக வந்து வில்லேஜ் கேட்டல் ஃபார்ம் செயல்படும். உங்களுக்கு எப்போ என்ன டவுட்டுனாலுமே வந்து ஃப்யூச்சரில் வந்து அதுக்கு வந்து கிளியர் பண்ணுற விதமாக கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஃப்யூச்சர் பிளான்லாம் போயிட்டுருக்கு. அதை வருங்காலங்களில் பார்க்கலாம். நன்றி.